அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் எழுபத்தாறு, செய்யுள் எழுபத்தி நாலு. தூர்ந்து ஒழியும் பொய் பிறந்த பொழுதே மருத்துவன் சொல் என்ற பொழுதே பிணி உரைக்கும் நல்லார் விடு என்ற பொழுதே விடுக உரியான் தரு தருக எனின் தாயம் வகுத்து. நண்பர்களிடையே பொய் பிறந்தால் அந்த நட்பு கெட்டுவிடும். மருத்துவன் சொல் சொன்ற பொழுதே நோயாளி அவனிடம் தனக்குள்ள நோயை பற்றி தெரிவித்துவிட வேண்டும். ஒரு செயலை பெரியோர்கள் செய்யாதே என்று சொன்னால் அந்த அற அந்த செயலை செய்யாமல் விட்டுவிட வேண்டும். பொருளுக்குரியவன் வந்து கேட்கிற பொழுது அவனுடைய பொருளை அவனிடம் தந்துவிட வேண்டும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். பொதுவாக நண்பு நண்பர்களுக்கிடையே நட்பு பிரிவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருவரிடம் இருக்கக்கூடிய பொய்மை. அவனுக்கு தெரியாமல் இவன் பொய் சொல்வான், இவனுக்கு தெரியாமல் அவன் பொய் சொல்வான். ஆனால் பொய்யாலேயே அந்த நட்பு கெட்டு போயிடும். ஒரு மருத்துவனிடம் மறைக்காமல் நோயை பற்றி சொன்னால் மட்டுமே அவன் மருந்து சரியாக தர முடியும். எனவே அவன் சொல்லுகிற போதே நோயை பற்றி சொல்லிவிட வேண்டும். ஆழ்ந்து கற்ற பெரியோர்கள் ஒரு செயலை செய்யாதே என்று சொன்னால் அதிலே ஆயிரம் அர்த்தம் பொதிந்திருக்கும். எனவே அந்த செயலை செய்யாமல் தவிர்த்து விட வேண்டும். ஒரு பொருள் கண்டெடுக்கப்படுகிறது. அந்த பொருளுக்குரியவன் வந்து விட்டால் என்றால் அவன் கேட்டவுடனே அவனிடம் அந்த பொருளை கண்டெடுத்தவர் தந்துவிட வேண்டும் என்று சொன்ன செய்யுள். மீண்டும் செய்யுள். தூர்ந்து ஒழியும் பொய் பிறந்த பொழுதே மருத்துவன் சொல் என்ற பொழுதே பிணி உரைக்கும் நல்லார் விடு என்ற பொழுதே விடுக உரியான் தருக எனின் தாயம் வகுத்து. நன்றி, வணக்கம்.